வணக்கம் friends, welcome to P S I solar. இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தருமபுரி மாவட்டம் சிட்டிலிங் அப்படின்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு H P solar water pumping பண்ண வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கல்வராய் மலை மலையோட அடிவாரம். இது கல்வராய் மலைக்கு ஆப்போசிட் சைடு. இது வந்து தருமபுரி மாவட்டத்தில் வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது அடி போர்வெல், ஒரு ஐநூற்றி ஐம்பது அடிக்கு மோட்டார் நிப்பாட்டி ஃபுல் செட்டு நம்மளே பண்ணி கொடுத்துருக்குறோம். Pipe, cable, solar setup, motor எல்லாமே நம்மளே இங்கே பண்ணி கொடுத்துருக்குறோம். அஞ்சு ஹெச்பி பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது அடிக்கு ஃபுல் செட்டப்பு பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாக்கு மரம் தான் வச்சுருக்காங்க. கிணத்து ஓரமாக கொஞ்சம் லேண்டுக்கு கொஞ்சம் இடம் கட்டினார். அந்த இடத்துல பேனல் மவுண்ட் பண்ணிகிட்ருக்கோம். போரு போரு மோட்டர் இருக்கிற வண்டி சொல்லியிருந்தோம். அவங்க கடைசி டைமில் வண்டி வரலன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க, உள்ளே வண்டி போக மாட்டேங்குது. ஈரம் இருந்ததால் வண்டி போருக்குள்ளே போகலை. அதனால் பார்த்து நம்மளே மோட்டார் இறக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி முப்பத்தொரு ஸ்டேஜ் மோட்டார். இது நம்ம வந்து ஒரு ஐநூற்றம்பது அடிக்கு மோட்டார், பைப்பு, கேபிள் எல்லாமே நிப்பாட்டி ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி எடுக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா four square cable use பண்ணியிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு பைப்பு, ஒன்றரை இன்ச்சு யூபிவிசி பைப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வண்டி அந்த தடம் தெரியும், நல்லா ஈரம் இருக்குது, வண்டி உள்ளே வரல. பேனல் அங்கே மவுண்ட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். மணி பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு அஞ்சு மணி ஆகிடுச்சு ஈவினிங்கு. அடுத்த நாள் தான் மோட்டர் போட்டு ஓட்ட முடியும். உங்களுக்கு இதை மாதிரி solar செட்டப் எதாவது போடணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட மோட்டர் இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக மோட்டர் போடனாலும் சரி, நம்ம பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏசி மோட்டர் ஒரு ஹெச்பிலேருந்து பதினஞ்சு ஹெச்பி வரையும் பண்ணி கொடுக்குறோம். இங்கே வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு பன்னெண்டு பேனல் போட்டிருக்கோம். மோட்டார் அஞ்சு ஹெச்பி முப்பத்தொரு ஸ்டேஜ் மோட்டார் ஐநூற்றம்பது நிறுத்த போகிறோம். ஏசி மோட்டார் தான், பிஎல்டிசி கிடையாது. இது அடுத்த நாள் க கஸ்டமர் அனுப்பிச்சுட்ட வீடியோ. நல்ல ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்துகிட்ருக்கு, நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. அஞ்சு ஹெச்பி ஏசி மோட்டார், ஒன்றரை இன்ச்சு டெலிவரி, ஐநூற்றம்பது அடி. இதோடைய டோட்டல் காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ டு இசட் ஃபுல்லாக நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். கஸ்டமர் சிவில் மெட்டீரியல் மட்டும் தான் நமக்கு கொடுத்தாரு, மற்றபடி எல்லாமே நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். இதோட டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பண்ணி கொடுத்தோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.